அஸ்ஸலாமு அலைக்கும் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாய் இருக்கீங்களா? இன்றைக்கு நாங்க தரம் 1 பாடநூலில் உள்ள படம் பார்த்து கதை கூறுவோம் என்ற தலைப்பில் உள்ள முதலாவது படத்தில் உள்ள இந்த கதையை கூறுவோம். வாங்க கதைக்குள்ள போவோம்.
ஒரு குளத்தில் நீண்ட நாட்களாக ஒரு ஆமையும் இரண்டு கொக்குகளும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. வறட்சி காரணமாக குளத்தின் நீர் வற்றி போனது. மூவருக்கும் உணவோ தண்ணீரோ இல்லை. மரங்களெல்லாம் இலைகளை சொரிந்து பட்டு போனது. நிலைமையை எப்படி சமாளிப்பது என்று மூன்று நண்பர்களும் ஆலோசனை செய்தார்கள். முடிவில் வேறு ஒரு நீர் நிறைந்த குளத்திற்கு செல்ல முடிவு செய்தார்கள். கொக்கு ஆமையிடம் சொன்னது, நண்பா, நாங்கள் ஒரு தடியை கொண்டு வருகிறோம். அதன் நடுவில் நீ நன்றாக கவ்வி பிடிக்க வேண்டும். நாங்கள் இருவரும் தடியின் இருபுறமும் கவ்விக்கொண்டு உயரத்தில் பறப்போம். நீ எந்த காரணம் கொண்டும் கவ்விய வாயை திறக்க கூடாது. இப்பொழுது ஆமையை திக்கிக் கொண்டு கொக்குகள் இரண்டும் பறந்தன. அப்பொழுது ஒரு மைதானத்தில் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதை கண்ட சிறுவர்கள், அதோ ஆமை பறக்கிறது, ஆமை பறக்கிறது என்று கூச்சலிட்டார்கள். புத்திசாலி ஆமை அதை திரும்பி பார்க்கவே இல்லை. நன்றாக தடியை இறுக்கமாக கவ்விக் கொண்டிருந்தது. வழியிலே நீர் நிரம்பிய பக்கத்திலே பச்சை மரங்கள் நிறைந்த ஒரு அழகான குளத்தில் கொக்குகள் ஆமையை இறக்கிவிட்டன. ஆமை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. கொக்குகளுக்கு நன்றி கூறியது. பின்னர் ஆமையும் கொக்குகளும் அந்த குளத்தில் மகிழ்ச்சியான நண்பர்களாக நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள்.